எத்தனையோ விஷயங்களுக்கு செலவு செய்கிறோம், எத்தனையோ பேருக்கு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் ஜும்மாவுடைய வரவு வெறும் 2000, வெறும் 3000. ஆனால் பள்ளிக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து போயிருப்பார்கள். அதே சகோதரன் அன்று வெள்ளிக்கிழமை அவனுடைய சாப்பாட்டுக்காக வெளியிலே கடையில் கொடுத்து சாப்பாடு எடுப்பதற்கு 5000 ரூபாய் செலவழித்திருப்பான். பள்ளிக்கு வருகிற பொழுது ஒரு 50 ரூபாயை கொண்டு வந்து பள்ளியின் தட்டிலே போடுவதற்கு மனதில்லாத நிலையில்தான் சுவனத்தை கனவு கண்டு கொண்டிருக்கிறான். சுவனத்தை கனவு கண்டு கொண்டிருக்கிறான். பள்ளி காசு குடும்பத்திற்கு 100 ரூபாய், 150 ரூபாய் மாதம் ஒரு முறை கொடுப்பது போய் கேட்டால் பெரும் அரியஸ் இருக்கிறது. 3 மாதங்கள், 4 மாதங்கள், 10 மாதங்கள் கொடுக்காதவர்கள். ஆனால் அதே சகோதரனுக்கு ஒரு நாளைக்கு சாப்பாட்டிற்கு 1000 2000 செலவழிப்பது பெரிதாக தெரியவில்லை. வீணாக ஒரு பயணம் போவதற்கு ஆயிரக்கணக்கில் செலவழிப்பது பெரிதாக தெரியவில்லை. அல்லாஹுடைய மாளிகைக்கு ஒரு 200 ரூபாய் கொடுப்பதை அவன் பெரியோரு செலவாக பார்க்கிறான். சுவனத்தை ஆசைப்படுகிற சகோதரன் செலவழிப்பது, சாப்பாட்டிற்கு செலவழிப்பது தவறு என்று சொல்லவில்லை அன்புக்குரியவர்களே. ஆனால் என் சுவனம் என்னை அழைக்கிற பொழுது நான் முற்படுத்தி வைத்த இந்த அழைப்புகளுக்கு பதில் கொடுக்கவில்லையே என்கிற ஏக்கமும் கவலையும் ஒரு நாள் என்னை வாட்டிக்கொண்டே இருக்கும். என் ஈமானி.